மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு வண்டி வாகனத்தில் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படலாம். அப்புறம் உங்கள் கோபத்தை குறைக்கணும். கோபம் அதிகம் வந்தால் இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லா இருக்காது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள ராசியான கருநீல நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் கைக்கு காசு வரும். இல்லை உங்கள் வேலை செய்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கைக்கு காசு கொடுப்பாங்க. இன்னைக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ வீட்டில் பெட் அனிமல் வந்து வளர்க்குறீங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது ஏதாச்சும் உங்களை அம்பளுக்கோ இல்லை கைக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆறு மணிக்கு மேலே இன்னைக்கு நாள் சூப்பராக இருக்கும். ஆறு மணிக்கு மேலே வந்து பிஸியாக இருந்தாலும் உங்களுக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை. கடகராசி அன்பர்களே, இன்னைக்கு கோவத்தை தவிர்க்கணும். இன்னைக்கு குழந்தைகளை பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அடி இவன் சின்ன அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்கள பார்த்துங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு குழந்தைகிட்ட நீங்கள் இப்போ வந்து கோவப்படுவீங்க, அதை குறைக்கணும். இன்னைக்கு கோவம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை விட நீங்கள் இரும்பு சம்மந்தமான பொருள் இல்லை இரும்பு சம்மந்தமான இரும்பு சம்மந்தமான வேலை எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு நாள் சூப்பராக இருக்கும். நல்லா அமௌண்ட்டும் டபுளாக எடுக்கலாம். இன்னைக்குள்ள ராசியான நிறம் நீல நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு உடம்பு வலி, கை கால் வலி எல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் இதுதான் பண்ணுவேன் இதுதான் செய்வேன்னு நீங்கள் ஒத்த காலில் நிற்பீங்க. அதை மட்டும் அதையும் கரெக்டாக பண்ணி முடிச்சிருவீங்க. அதனால பெரிய பாதிப்பு இல்லை இன்னைக்கு. இன்னைக்குள்ள நீல நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு பெரிய பாதிப்பு வந்து கிடையாது. இன்னைக்கு கோபம் தான் உங்கள் வாய் தான் இன்னைக்கு வந்து ப்ராப்ளமே. அதை மட்டும் வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. அதோட இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கோபத்தை குறைக்கணும். ஹீட் அதிகமாக இருக்கு. அதனால எண்ணெய் தேய்ச்சி குடிங்க. இல்லை நீர்மோரோ இல்லை இளநீர் அதை மட்டும் குடிங்க. நீங்கள் ஒன்று பேசுவீங்க, அதை எடுத்து எட்டாப்புல உள்ளவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. எட்டாப்புல உள்ளவங்க பேசுவாங்க, நீங்கள் எட்டாப்புல உள்ளவங்க நீங்கள் சொல்ல புரிஞ்சிக்க மாட்டாங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் இளம் பச்சை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு நினைச்சிட்டு இருப்பீங்க இவ்வளோ செலவாகுதுன்னு. இன்னைக்கு செலவை கண்ட்ரோல் பண்ண முடியாது. செலவு ஏதாச்சும் ஆகிட்டு தான் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆன்மீக ஆற்றல் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. இன்னைக்கு ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு சின்ன சின்ன பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, எல்லாம் நடக்கும். எல்லாம் வந்து நடக்காது, எல்லாம் செய்யணுமா போகணுமான்னு திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க, அதுவும் நடக்கும். நல்லா ஒரு நாள் இன்னைக்கு சூப்பராக இருக்குது. இன்னைக்கு தான் ராசியான நிறம் வெள்ளை நிறம். ராசி அன்பர்களே, எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணுவீங்க. இன்னைக்கு ஸ்லோவாக வந்து நடக்கும். ஸ்லோவாக இருந்தாலும் கரெக்டாக நடக்கும். நீங்களும் இன்னைக்கு வந்து ஸ்லோவாக தான் வேலை பார்ப்பீங்க. அதே மட்டும் ஜஸ்ட்டில் ஏதாச்சும் வந்து பெயினோ இல்லை வலியோ எல்லாம் வரத்தான வாய்ப்பு இருக்குது. எல்லாம் நார்மல் தான், பெரிய பாதிப்பு இருக்காது. எங்களுக்கு ராசியான வெள்ளை நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் நிறைய ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க. வாழ்க்கை துணையோட இல்லை லாங் லாங் டைம் ட்ராவல் பண்ணிட்டு நீங்கள் வருவீங்க. இன்னைக்குள்ள ராசியான கருநீல நிறம். நன்றி.